கடந்த மாதம் இந்த கோட்டூர் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் இந்த பகுதியைச் சேர்ந்த திரு சுப்பிரமணியம் என்கின்ற ஒரு சமூக ஆர்வலர் கோட்டூர் பகுதியிலிருந்து சைதாப்பேட்டையில் அமையப்பெற்றிருக்கிற கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவதற்கு ஏதுவாக ஒரு சிற்றுந்து வசதி இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்கின்ற வகையில் அவருடைய கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை இந்த பகுதி மக்கள் பலரும் கூட முன்மொழிந்தார்கள். அந்த வகையில் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் இனிய சகோதரர் சிவசங்கரன் அவர்களுடைய வழிகாட்டுதலையும் பெற்று பெருமதிப்பிற்குரிய மேலாண்மை இயக்குனர் அவர்கள் முன்னிலையில் இன்றைக்கு S30K என்கின்ற ஒரு சிற்றுந்து வசதி தொடங்கி வைக்கப்படுகிறது. கோட்டூர் ரயில்வே ஸ்டேஷன் அருகிலிருந்து, பறக்கும் ரயில்வே நிலையம் அருகிலிருந்து புறப்படுகிற இந்த சிற்றுந்து என்பது இந்த கோட்டூரை கடந்து பொன்னியம்மன் கோயில் தெரு போன்ற வழியாக சென்று கோட்டூர்புரத்தை கடந்து நந்தனம் தேவர் சிலையை கடந்து சைதாப்பேட்டையில் ஜோன் சாலை, பஜார் சாலை, அதேபோல் ஆலந்தூர் சாலை போன்ற பகுதிகள் வழியே கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையை சென்றடையவிருக்கிறது. இந்த சிற்றுந்து வசதி இங்கே அமையப்பெற்றிருப்பதற்கு பின்னால் சைதை தொகுதியில் இருக்கிற 50% மேலான பொதுமக்கள் இந்த நம்முடைய கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையின் மருத்துவ சேவையை சிறப்பாக பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்கின்ற வகையில் இந்த சிற்றுந்து இப்பொழுது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஏற்கனவே சைதாப்பேட்டையில் 2021 மே திங்கள் 7ஆம் தேதி ஆட்சி அமையப்பெற்றாலும் ஒரு 3 மாத காலத்திலேயே மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கண்ணப்பன் அவர்களிடத்தில் எடுத்துச் சொல்லி சைதாப்பேட்டையில் ஏற்கனவே சென்று கொண்டிருந்த பேருந்துகளை திரும்ப இயக்குவதற்கும் புதிய பேருந்து தடங்களை ஏற்படுத்துவதற்கும் அவரிடத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடத்தில் வழிகாட்டுதலை பெற்று 11 பழைய வழித்தடங்களில் மீள தொடங்குதல் என்கின்ற வகையில் 16 பேருந்துகள் அன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டது. 2021 ஆகஸ்ட் திங்கள் 12ஆம் தேதி தொடங்கி வைக்கப்பட்ட இந்த 11 வழித்தடங்களிலும் இன்றைக்கு கோட்டுப்புறம் முதல் அம்பத்தூர் ஓட்டி, டிஃபென்ஸ் காலனி முதல் அசோக் நகர் ரயில்வே ஸ்டேஷன், கிண்டி திருவிக்கா எஸ்டேட்டிலிருந்து பட்டாபிராம், மேற்கு சைதாப்பேட்டையிலிருந்து குன்றத்தூர், மேற்கு சைதாப்பேட்டையிலிருந்து தண்டையார்பேட்டை டோல்கேட், ஈக்காட்டு தாங்கலிலிருந்து பிராட்வே, ஈக்காட்டு தாங்கலிலிருந்து சுங்குவார் சத்திரம், ஈக்காட்டு தாங்கலிலிருந்து வெள்ளவேடு, கோட்டுப்புறம் முதல் பிராட்வே, சைதாப்பேட்டை பெரம்பூர், சைதாப்பேட்டையிலிருந்து பெரம்பூருக்கு 2 பேருந்துகள் என்கின்ற வகையில், அதேபோல் பிராட்வேயிலிருந்து பூந்தமல்லி சைதாப்பேட்டை வழியாக 4 பேருந்துகள் என்கின்ற வகையில் 16 பேருந்துகள் மீள தொடங்குதல் என்கின்ற வகையில் பழைய வழித்தடங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த, கடந்த கால ஆட்சியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வழித்தடங்கள் மீண்டும் இயக்கப்பட்டு இன்றைக்கு மிக சிறப்பான வகையில் சென்று கொண்டிருக்கிறது. அதே நாளில்தான் சைதாப்பேட்டையில் புதிய வழித்தடங்கள் 8 இடங்களில் வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. சைதை தொகுதி மக்களின் கோரிக்கை ஏற்று சைதாப்பேட்டையிலிருந்து ஏராளமான குடியிருப்புகள் கண்ணகி நகர், எழில் நகர், பெரும்பாக்கம் போன்ற பகுதிகளில் குடியேற இருக்கிற நிலையில் அவர்களுக்கு ஒரு பேருந்து வசதி வேண்டும் என்கின்ற கோரிக்கை ஏற்று சைதாப்பேட்டை முதல் கண்ணகி நகர், மேற்கு சைதாப்பேட்டையிலிருந்து ஸ்ரீபெரும்புதூருக்கு 2, மேற்கு சைதாப்பேட்டையிலிருந்து கோவளத்திற்கு, பார்சன் நகரிலிருந்து சென்ட்ரலுக்கு, தாடண்டர் நகரிலிருந்து கோயம்பேடுக்கு, மேற்கு சைதாப்பேட்டையிலிருந்து அசோக் பில்லருக்கு, மேற்கு சைதாப்பேட்டையிலிருந்து செங்கல்பட்டுக்கு 2 வழித்தடங்கள் என்று 7 புதிய வழித்தடங்கள் அன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டது. 8வது புதிய வழித்தடமாக கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை முதல் கோட்டூர் ரயில்வே ஸ்டேஷன் வரையிலான இந்த சிற்றுந்து இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் சைதை தொகுதி மக்கள் மிக சிறப்பான வகையில் பயன்பெறுவார்கள். மருத்துவ சேவை பெறுவதற்கு இது பெரிய அளவிலான உதவியாக இருக்கும் என்கின்ற வகையில் இது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதே நாளில் மகளிர் சைதை தொகுதி மக்கள் மகளிர் பயன்பெறுகிற வகையில் ஏற்கனவே சைதாப்பேட்டையில் குறிப்பாக மாந்தோப்பு பள்ளி அருகே மகளிருக்கான ஒரு பிரத்யேகமான உடற்பயிற்சி கூடம் ஒன்று எங்களால் திறந்து வைக்கப்பட்டது. இப்பொழுது இரண்டாவது மகளிருக்கான உடற்பயிற்சி கூடத்தை பெருமதிப்பிற்குரிய மண்டல குழுவின் தலைவர் திரு துரைராஜ் அவர்கள் தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு பள்ளிப்பட்டு, ஸ்ரீராம் நகர் போன்ற பகுதிகளில் இருக்கிற மகளிர் பயன்பெறுகிற வகையில் இன்றைக்கு அந்த உடற்பயிற்சி கூடத்திற்கான பணிகளும் தொடங்கி வைக்கப்படவிருக்கிறது.
சார், அந்த HMP வைரஸோடைய தொற்று இப்போ எப்படி இருக்கு? ஏற்கனவே சிகிச்சையில் இருந்தவங்கலாம்
இல்லை, அதுதான் அது குறித்து ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கிறோம். HMPயை பொறுத்தவரை சாதாரணமாக இன்றைக்கி அதில் வந்து யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்கின்ற வகையிலேயும் 3 முதல் 5 நாட்கள் வரை சளி, இருமல், தொண்டை வலி போன்ற பல்வேறு பாதிப்புகள் மட்டுமே இருக்கும் என்கின்ற நிலையிலேயும் அந்த இது பரவியது. அதுவும் கூட குறிப்பாக இந்த பருவமழை காலங்களில் தான் அது பரவுவது என்பது அதிகரிக்கும். அந்த வகையில் இப்போது அது மிக மிக கட்டுக்குள் இருக்கிறது. அதற்கு சிகிச்சையும் இல்லை, பிரத்யேகமான மருந்து வசதிகளும் இல்லை. எனவே அது குறித்து பெரிய அளவில் பதட்டப்படவோ பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை.
சிகிச்சையில் இருந்தவங்களாம்.
எல்லாருமே நலமுடன் இருக்கிறார்கள். புதிதாக வர்றவங்களும் ஒரு 3-4 நாளில் சரியாயிருவாங்க. அந்த மாதிரி எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இல்லை, இந்த மாதிரி நேரங்களில் தான் நம்ம வந்து காய்ச்சிய குடிநீரை பருகுவது, இந்த மாதிரி நிறைய எல்லாத்துக்கும் மேலே உடற்பயிற்சி ரொம்ப அவசியம். ஏன்னா உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாகும் போது எந்த விதமான சிறிய அளவிலான வைரஸ் பாதிப்பாக இருந்தாலும் உடலை பெருசாக பாதிக்கும். இந்த மாதிரி நேரங்களில் நம்ம அந்த உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் தருவது, நல்ல உணவு பழக்க வழக்கங்களை கொண்டு வருவது, தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிப்பது என்பது பொதுவாகவே எல்லோருக்குமே நல்லது.